நல்லவன் அவார்டு வாங்கி வீட்டுல மாட்டி வைக்கப் போறோம் ஒரு பால் போன பால்க்கு கேட்டேன் ஒரு கேட்டேன்ஸ் ஹாஸ்டல்ல ரெண்டு செட் ஆஃப் ஒரு போட்டி வைக்கிறாங்க ஒரு செட் ஆஃப் கேள்ஸ் வந்து பயங்கரமான ஒரு டீயை ரெடி பண்ணிட்டாங்க பால் கெட்டு போயிடுச்சு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வந்துட்டு கெட்டு போன பால எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க இப்ப ஜட்ஜ் வராங்க அந்த டீயை சாப்பிட்டு வாவ் வெரி நைஸ் அப்படின்றாங்க இவங்க அந்த ஸ்வீட் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க அந்த ஜட்ஜ் என்னடா அது புதுசா இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு வா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் ட்ரை பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி சர்ப்ரைஸ் ஆவுறாரு இவங்களும் சர்ப்ரைஸ் ஆகுறாரு ஆக்சுவலி இதுதான் நம்ம லைஃப் இந்த சொசைட்டில நீ சைலண்டா இருந்தாதான் நீ நல்ல பொண்ணு நீ ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் நீ ஒரு நல்ல பையன் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க அது நீங்களும் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த டீ மாதிரி நீங்களும் நூத்துல தான் இருப்பீங்க சம்டைம்ஸ் உங்க லைஃப்ல எல்லாமே தப்பா நடக்குதுன்னா நீங்க கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு உங்களை பார்த்து சொல்றாங்கன்னா ட்ரஸ்ட் மீ வேற மாதிரி பெருசா உங்க லைஃப் வாழ போறீங்கன்னு அர்த்தம் அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் நீங்க கோத்ரூவ் பண்ற இந்த கஷ்டமான நாட்கள் அந்த பால் கெட்டு போனதே